மாயே மாயே விஷ்ணு மயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகள்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் சோழி பிரசன்னத்தின் மூலமாக செவ்வாய் பயிற்சியை தொடர்ந்து சொல்லி வருகின்றேன். மற்ற பயிற்சிகள் நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட, குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட செவ்வாய் பயிற்சி ஒரு அற்புதமான பலனை தரும். அதை நான் தொடர்ந்து நான்கு ஐந்து வருட காலமாக மாயன் மயலன்னு சொல்லிட்டு வரேன். ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சியே முக்கியத்துவம் தரப்பட்ட அதுவே முதன்மையாக இருந்து சொல்லப்பட்டது. செவ்வாய் பயிற்சியின் ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி என் குருவினால் எனக்கு வழங்கப்பட்டது. இந்த பயிற்சியை பற்றி பேசுவதன் மூலம், இந்த பயிற்சியை பற்றி தெரிந்து கொள்வதன் மூலம் வாழ்வில் எத்தனை துன்பங்களும் துயரங்களும் வந்தாலும் அதை எளிதில் கடந்து விடலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது செவ்வாய் பயிற்சி, அந்த செவ்வாய் பயிற்சி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஜூலை, அதாவது பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிம்ம ராசியில் இருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அதாவது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரை, அதாவது பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாதம் அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு கன்னி செவ்வாயாகத்தான் பலன் தரப்போகின்றார். இந்த கன்னி செவ்வாயாக பலன் தரக்கூடிய செவ்வாய் மேஷ ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்க போறோம். ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். எத்தனையோ பயிற்சிகள் காலங்களை கடந்தாலும் கூட, நம் வாழ்வுக்கு ஒரு தெளிவான முடிவை தரவிட்டாலும் கூட, கலங்கிய நம் கண்களுக்கு அந்த கண்ணீரை துடைக்காவிட்டாலும் கூட, செவ்வாய் பயிற்சி மாயன் மயிலான தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். கொஞ்சம் கவனமா நிதானமா கேட்டாலே போதும், எத்தனை துன்பங்களையும் துயரங்களையும் எளிதில் கடந்து விடலாம். தனித்து நின்று போராடுகின்ற ஒரு தைரியமும் தன்னம்பிக்கை கிடைக்கும். Maayan Mayam இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவும் உண்டு. என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி மேஷராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்னாம் பாதம் அனைவருக்கும் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். செவ்வாய் பயிற்சி. கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பங்க. நம்முடைய வாழ்க்கையில கிரகங்கள் பயிற்சியாகின்றதை உடைய நம்முடைய வாழ்வில எந்த முன்னேற்றத்துக்கான ஒரு பயிற்சியும் இல்லையே என்று கலங்கிய ஒரு காலகட்டத்தில் தான் செவ்வாய் பயிற்சி. மாயன் மயில நான் தொடர்ந்து செவ்வாய் பயிற்சியுடைய பலாபலங்களை நான்கைந்து வருடமா சொல்லி வரேன். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சியை மட்டும்தானே சொல்லி வந்தார்கள். செவ்வாய் பயிற்சி என்பது ஒரு அற்புதமான பயிற்சி என்று என்னுடைய குரு எனக்கு காட்டிய வழி. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்பதை போல நம்ம மாயன் மயில தொடர்ந்து செவ்வாய் பயிற்சி பேசி வருகிறோம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் குறுகிய கால பயிற்சி தான். நீண்ட கால பயிற்சியை நாம் காத்திருப்பதை விட இந்த குறுகிய கால பயிற்சி ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்பு நம்ம கிடைச்சதுன்னா எத்தனையோ பேரை நான் சந்திச்சிருக்கேன் அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை சந்தித்திருக்கிறார். அந்த வகையில் ஒரு அருமையான ஒரு காலகட்டம் கடகராசிக்கு. கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நாலு, கடகராசியை பொறுத்த வரைக்கும் பூசம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்துல கடகராசியில ஆயில்யம். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரி, இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்க. அதாவது ஒவ்வொரு பெயர்ச்சி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு காரகத்தன்மை உண்டு. ராஜ கிரகங்கள்னு சொல்லுவாங்க. குரு பகவானையும் யாரை சொல்லுவாங்கன்னா சூரியனையும் சொல்லுவாங்க. சூரியனை பொறுத்த வரைக்கும் ஆத்மகரன், அவன் தான் தலையான ஒரு கிரகமாக இருந்தாலும் கூட என்னுடைய அனுபவத்துல செவ்வாயும் ஒரு ராஜகிரகம் என்றே சொல்லுவேன். ஆனால் இயல்புல செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சேனாதிபதி என்று சொல்வார்கள். அற்புதமான காரகத்தன்மைங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மற்ற கிரகங்கள் எல்லாம் நமக்கு கெடுபலனை தர கர்மாவுக்கேற்று நம்மை நோக்கி நகர்ந்தாலும், நம்முடைய வினையோ விதியோ நம்மை வேதனைப்படுத்தினாலும் கண்ணீர் சிந்த வைத்தாலும் கூட கவலையப்படாதீங்க. இந்த செவ்வாய் பயிற்சி நான் சொல்லிட்டு வர Maayan Mayamல தொடர்ந்து கவனிங்க. காரணம் என்னன்னா, ஒரு புரிந்து கொள்ளுதல் ஒரு காரகத்தன்மை. எத்தனை காரகத்தன்மை நாம் பெற்றிருந்தாலும் கூட ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அந்த புரிந்து கொள்ளுதல், புரிந்து கொள்ளும். இழப்பது பெருசு இல்லைங்க. அந்த இழந்தது எதனாலும் புரிந்து கொண்டா அடுத்த இழப்பு நமக்கு வராது இல்லை. அதுதான் அந்த புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காரகத்தன்மை மட்டுமல்ல. நல்லா படிச்சிருப்பாங்க, அறிவு இருக்கும், திறமை இருக்கும், ஆற்றல் இருக்கும். ஆனாலும் அந்த அரசு துறை புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க, அதை அடைய முடியாமலே சிலர் வாழ்வை கடந்து போய் விடுவார்கள். அந்த அதிகாரம் படைத்த நீதித்துறை, காவல்துறை, தீயணைப்பு துறை போன்ற உயர்ந்த பதவியில் ஒருத்தர் உட்காரணும்னா செவ்வாய் வேணுங்க. இந்த செவ்வாய் முருகன் தான் தெய்வமாக இருந்தாலும் கூட அந்த அங்கார பதவியை பெற்று தந்தவர் மகா கணபதி. ஒன்றுக்கு இரண்டு சிவ சுதங்களுடைய கிரகம். அப்படிப்பட்ட இந்த செவ்வாய் கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடகராசிகளுக்கு செவ்வாய் கர்மஸ்தானத்தில் அதிபதியாக இருப்பதால் பராக்கிரம ஸ்தானத்திற்கு வந்துள்ளார். அருமையான சந்தர்ப்பம். இழந்ததை திரும்ப பெறுவதற்கும், நம்முடைய எதிரி யார் என்று தெரியாம கலங்கி போய் நின்றதற்கும், நம்முடைய தோல்விக்கு என்ன காரணம் என்பதற்கும் அடுக்கு அடுக்காக துன்பத்தை சந்தித்து வந்த நம் வாழ்வுக்கு ஒரு விடியலை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை கடகராசிக்கு செவ்வாய் அமைத்து தருவார். குறிப்பா சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த புரிந்து கொள்ளுதல் யாருக்கு வேணும்? அப்பா பிள்ளைக்கு வேணும், பிள்ளை அப்பாவுக்கு வேணும். குறிப்பா கணவன் மனைவி உறவு. இந்த கணவன் மனைவி உறவு இன்றைய காலகட்டத்தில் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. காரணம் இந்த செவ்வாய் தான் காரணம். புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை இல்லாத காரணத்தினால் எளிதில் நகர்ந்து விடுகின்றார்கள். எவ்வளவு வேதனை பாருங்க. அந்திம காலம் வரை அந்த கணவன் மனைவி உறவு நிலைப்பதில்லை. அதுக்கு காரணம் செவ்வாய் தான். அப்படிப்பட்ட கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த அந்த அந்யோன்ய குறைபாடு நீங்குவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி தாங்க. ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு பிரிந்து விட்ட பிரிந்தே விட்ட பிரியக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடிய அந்த கணவன் மனைவி உறவை ஒன்று சேர்க்கின்ற அருமையான சந்தர்ப்பம். காரணம், கர்மஸ்தானத்தினுடைய அதிபதியாக இருப்பதால் மட்டுமல்ல, பராக்கிரமஸ்தானத்திற்கு அவர் வந்துள்ளார். அந்த வகையில உறவு மேம்படும். சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு, ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாமல் வம்பு வழக்கு என்று ஒரு நிலையை நோக்கி நகர்ந்த நிலை மாறுகின்ற அருமையான சந்தர்ப்பம். எந்த தவறும் செய்யாத பொழுது அதற்குரிய தண்டனையின் காரணமாக சிந்திய கண்ணீருக்கு பலனை தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த செவ்வாய் பயிற்சி கடகராசிக்கு. பயணம் தொடர்பான எந்த வேலையா இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. நீண்ட தூர பயணம் செல்லும் போதோ, இரவு நேர பயணங்கள் செய்யும் போதோ, அறிமுகம் இல்லாத மனிதனோட பயணம் செய்யும் போதோ ஒரு முறைக்கு இருமுறை யோசிங்கள். காரணம், இரத்தகாரகன் என்று சொல்லக்கூடிய இவன் செவ்வாய். அதே நேரத்தில் அந்த செவ்வாயின் சிறப்பை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒரு அடி மண்ணு கூட இல்லை, எனக்கு சொந்தமா இல்லை, வாங்கிய வீட்டை கட்டி முடிக்கவில்லை, என் வாழ்வு கனவாக போய்விடுமா? வாடகை வீட்டிலே வாடி வதங்குபவர்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். வாங்கிய வீட்டை கட்டி முடிப்பதற்கும் ஒரு அடி மண்ணாக சொந்த வீடு அமைவதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம் கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நாலு பூசம் ஆயில்யம் அருமையான ஒரு சந்தர்ப்பம் பூமிகாரகன். அந்த வகையில பார்க்கும் பொழுது செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியில செவ்வாய் பயிற்சியின் போது குழந்தைகள், நம்முடைய பிள்ளைகள் மத்தியில கொஞ்சம் கவனமா இருங்க. அவங்க படிப்புல கவனமா இருங்க. அவங்களுடைய செயல்பாட்டை உற்று கவனியுங்கள். காரணம் என்னன்னா, நம்முடைய விழுதுகளே பிள்ளைகள் தானே. இப்ப அலட்சியமாக இருந்து விட்டு பின்னால் கவலைப்பட வேண்டாம். அது மட்டும் கிடையாதுங்கன்னு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். அந்த ஐந்தாம் வீடான செவ்வாய் கிரகத்தில் சனியின் பார்வை இருப்பதனால இந்த உறவுகள்ல தீவிரமான சில பிரச்சனை வர இருப்பதனால கவனமா இருங்க. என்னை பொறுத்தவரை இந்த செவ்வாய் பெயர்ச்சி மற்ற ராசிகளை விட கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு உன்னதமான உயர்ந்த நிலையை நோக்கி நகர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை தான் அமைத்து தருகின்றது. அதே சமயம் மனதை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதற்கான சந்தர்ப்பத்தையும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைத்து தரும். குறிப்பா பார்த்தீங்கன்னா இழந்ததை திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமைத்து தரும். சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கிய கடனை அடைக்க முடியாமலும் ஏதோ பழிபாவத்திற்கஞ்சி இல்லத்தை பிரிந்து குடும்பத்தை பிரிந்து தலைமறைவு வாழ்க்கை வாழ்வார்கள். அந்த நிலை மாறி குடும்பத்தோடு உறவோடு சொந்தமாக வாழ்கின்ற ஒரு அற்புதமான நிலை அமையும். அதே நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை கடகராசிக்கு நான் சொல்ல வேண்டும். என்றோ எப்பொழுதோ செய்த தவறு இன்று தலை தூக்க தொடங்கும், கவலையே பட வேண்டாம். இதே காலகட்டத்தில் தான் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சியும் சனி பகவானும் வக்ர பயிற்சியில் இருப்பதனால தலைக்கு வந்தது தலை போய்விடும். அதனால எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் கவனமாக நிதானமாக பொறுமையாக எடுத்து வைத்து விட்டாலே கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பயிற்சி வாங்கிய கடனை அடைப்பதோடு நிம்மதியான சந்தோஷமான ஒரு வாழ்வை நோக்கி அமையும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மூன்று பலம் என்று சொல்லுவேன் அடிக்கடி. அது ஜோதிட சாஸ்திரத்துல தெய்வ பலம், தேக பலம், மனோபலம். அது மனோபலம் நிறைந்த ஒரு காலகட்டம் கடகராசிக்கு. தெய்வ பலமும் உடல்நலமும் பலகீனமாக இருப்பதனால் இந்த காலகட்டத்தில் முடிந்தால் இறை அருளை பெறுவதற்கான முயற்சி.
நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஒரு முறை சென்னைக்கு அருகே சிறுவாபுரி என்று ஒரு அற்புதமான முருகனுடைய ஆலயம், அந்த ஆலயம் சென்று முருகனை மனமுருக வழிபாடு செய்யுங்கள். அவ்வாறு செய்ய முடியவில்லை என்றால் அருகில் உள்ள முருகன் ஆலயம் சென்று ஒரு ஒரு நாளைக்கு காலை போங்க, ஒரு மூன்று மணி நேரம் தங்களை மறந்து, தன்னை மறந்து, பிரச்சனைகளை மறந்து, குழப்பங்களை மறந்து சரணடைந்து விடுங்கள். அதைத்தான் இந்த செவ்வாய் பயிற்சி கடகராசிக்கு சொல்கின்றது.